Hi, welcome to Suresh Keerthi channel. இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கப் டாட் எப்படி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து ஒரு கிராஸ் கட்டிங். கிராஸ் கட்டிங் துணி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி இழுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீளும். அப்படி இருந்தால் கிராஸ் கட்டிங் தான். சாதா ப்ளவுஸ் கண்டிப்பாக நீளாது. இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இப்போ எப்படி அப்படின்னா, முன்தட்டு வந்து வெட்டி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் கீழே ஃபஸ்ட்டு நடுவில் சென் சென்டர் டாட் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிடிக்க போகிறோம். அப்படிங்கிறப்ப கீழே நம்ம வந்து அளந்துக்கணும். ரெண்டரை இன்ச்சு இந்த அளவு வந்து எல்லாத்துக்கும் கரெக்டாக வருமானா கிடையாது. கொஞ்சம் உடம்பு குண்டாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அளவு வந்துட்டு மாறும். கொஞ்சம் நார்மல் சைஸில் இருக்காங்க அப்படின்னா இந்த கப் ஷேப் கண்டிப்பாக வந்து இது உட்காரும், கரெக்டாக இருக்கும். கப் ஷேப் நம்ம பிடிக்கிறத பொறுத்து தான் நமக்கு கரெக்டாக உட்கார்றதும் இல்லை அப்படிங்கிறதும் பர்ஃபெக்டாக நமக்கு தெரியும். ரெண்டரை ரெண்டு இந்த ப்ளவுஸ்க்கு உள்ளவங்க ரொம்ப ஷார்ப்பாக கேட்கவே இல்லை. கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் துணி மட்டும் கிராஸில் இருக்கணும். கப் வந்து அதோட டாட் வந்துட்டு ரொம்ப ஷார்ப்பாலாம் இருக்கக்கூடாது. நார்மலாக நார்மலாக கூட இருக்கக்கூடாது. நீங்கள் வந்துட்டு அது கப் டாட் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. அதனால் இதோட சென்டர் டாட் வந்துட்டு நான் ரெண்டே கால் வச்சுக்கிட்டேன். ஏன்னா இந்த டாட் வந்து எவ்வளோ பெருசாகுதோ அது வ அது மாதிரி தான் கப்போட ஷேப் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கிறதும் கம்மியாக இருக்கிறதும் இருக்குது. இப்போது ரெண்டரை ரெண்டு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து நம்ம தையல் போட்டுக்கணும். ரெண்டரை இன்ச்சுக்கு நீங்கள் தையல் போட்டுக்கோ, ரெண்டே கால் இன்ச்சுக்கு நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு அடிக்கும் போது ரஃப் தையல் போட்டுக்கோங்க. லாஸ்ட் எண்டில் ரஃப் அடிக்காதீங்க. ஏன் அடிக்காதீங்க அப்படின்னா, ஒரு மாதிரி துணி வந்து மடிப்பாக நம்ம வெளிப்பக்கட்டு பார்க்குறப்போ ஒரு ஷார்ப்னஸ் தெரியாது. அதனால் ஃபஸ்ட்டு அடிக்கும் போது நல்லா டாட் போ இது போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு அடிக்கிற தையலில் வந்து ஸ்டார்டிங் பாயிண்டில் நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்துட்டு ரெண்டாவது டாட் எங்கே பிடிக்கணும்னா, நம்ம கொக்கி பகுதியில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே பிடிக்கணும். அதில் வந்துட்டு இதில் துணி விடுறதை பொறுத்து தான் நம்ம பிடிச்சிக்க போகிறோம். ஒரு சில ப்ளவுஸில் ஒரு இன்ச்சு விடுவாங்க, ஒரு சில ப்ளவுஸில் அரை இன்ச்சு விடுவாங்க. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இப்போல்லாம் ப்ளவுஸ் வெட்டுறாங்க. அப்படிங்கிறதுனால கவனமாக இந்த டாட்டை நீங்கள் பார்த்து விடணும். கரெக்டாக வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு நான் விட்டுருக்கேன். இந்தாண்ட கால் இன்ச், அந்தாண்ட கால் இன்ச், அரை இன்ச்சுக்கு நான் இந்த வந்து டாட்டை வந்து நான் பிடிச்சிக்கிறேன். என்ன அப்படின்னா, இதோட டாட் நீங்கள் டாட் பிடிக்கும் போது அதோட கேப்பு மெஷர்மெண்ட் இந்த டாட்டுக்கும் இந்த டாட்டுக்கும் இடையில எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம மூணாவது டாட் ஆம்கோல் பகுதியிலேருந்து பிடிக்க போகிறோம். நம்ம சென்டர் டாட் பிடிச்சோம் இல்லைங்களா, அதுலேருந்து நீட்டாக துணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளோட கப்போட ஷேப் கரெக்டாக கிடைக்கும். அதுலேருந்து நேராக துணி இழுக்காமல் சுருக்கம் இல்லாமல் நீங்கள் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதுதான் நம்மளோட மூணாவது டாட்டு.
அடிச்சுட்டு நீங்கள் கரெக்டாக தையல் விட்டுட்டு எடுத்துருங்க. எப்படின்னா நூலை கொஞ்சம் விட்டுட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு டாட்டு. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட அந்த டாட்டோட கேப் தான் நம்ம வந்து ஷார்ப்பாக வைக்கிறோமா இல்லை கம்மியாக வைக்கிறோமா அப்படிங்கிறத நமக்கு காட்டும். இப்போ கப்பு பிடிச்சாச்சு. இந்த கேப் தான் வந்து நமக்கு எவ்வளோ ஃபில் ஆகும் அப்படிங்கிறத நமக்கு காட்டும். பாருங்கள் எப்படி கேப் தெரியுது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ வந்து ஒன் சைடு நான் பிடிச்சிட்டேன். ரெண்டாவது பக்கட்டும் நான் அதே மாதிரி பிடிக்கிறேன். எப்படி பிடிக்கிறேன் அப்படிங்கிறத கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. அந்த ரெண்டே கால் இன்ச்சுக்கு நம்ம தையல் விட்டு எடுத்துடணும். ஃபஸ்ட்டு வந்து கீழ் டாட்டை தான் பிடிக்கணும். சென்டர் டாட்டு நம்ம பட்டி ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல தான் நம்ம டாட் ஃபஸ்ட்டு பிடிக்கணும். ரெண்டாவது டாட்டு கொக்கி பக்கம், நம்ம கொக்கி பீஸ் நூல் பீஸ் வைப்போம் இல்லைங்களா, அந்த பக்கத்து நம்ம ரெண்டாவது டாட்டை பிடிக்கணும். எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு என்றைக்குமே வந்து துணி கிழிஞ்சாலும் தையல் வந்து போகாது. அந்த மாதிரி ஒரு பேர் கண்டிப்பாக நமக்கு வரணும். அதே மாதிரி நேர், அந்த நேருக்கு நம்ம துணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மூணாவது டாட்டு. ஃபஸ்ட்டு டாட்டு பட்டி ஜாயின் பண்ணுற பக்கம், ரெண்டாவது டாட்டு கொக்கி வைக்கிற பக்கம், மூணாவது டாட்டு ஆம்கோல் பகுதியிலேருந்து மொத்தமாக மூணு டாட்டு. அவ்வளோதான். இதோட கேப்பு தான் நமக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கா இல்லை எப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஷார்ப்னஸையும் ஷார்ப்னஸ் இல்லாமையும் கொடுக்கறது இந்த டாட் மட்டும்தான். அவ்வளோதான், இப்படி தான் இருக்கும். இக் சேஃப் நமக்கு வந்து அக்கு சேஃப் நமக்கு வந்து நமக்கு கிடைக்கணும். அந்த சேஃப் கிடச்சிருச்சு அப்படின்னா நம்ம கரெக்டாக நம்ம வந்து மெஷர்மெண்ட் வச்சுருக்கோம், கரெக்டாக பிடிச்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இதோட ஷேப், இதோட கப் ஷேப் வந்துட்டு இந்த ரெண்டரை இன்ச்சு குடிக்கிற இடத்துல வந்து மூணாக கூட மாறலாம். ரெண்டரை மூணு, இதை தவிர அவ்வளோ பெருசாக டிஃப்ரெண்ட் வராது. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கப் ஷேப் கரெக்டாக நமக்கு டாட் வந்து கரெக்டாக அமைஞ்சுது அப்படின்னா ப்ளவுஸே நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். க சுரேஷ் கீர்த்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி எந்த வீடியோ வேணும்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோவுக்கு கொஞ்சம் லைக் பண்ணி பண்ணுங்கள். Thank you.